தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலும் இந்த போதைப் பொருள் என்கிற வார்த்தையே தமிழ்நாட்டிலே நடமாட்டம் இல்லை. ஆனால் அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு போதைப் பொருள் எங்கு பார்த்தாலும் நடமாடிக்கொண்டிருக்கிறது என்பதை சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பேசுகிற போதெல்லாம் சொன்னார். முதலமைச்சர் அவர்களே, போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய நீங்கள் தயவு செய்து போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்துங்கள் என்று சட்டசபையிலே பேசுகிற போதெல்லாம் சொன்னார். முதலமைச்சர் கேட்டுக்கொண்டே இருந்தார். அதற்கு பிறகு பதில் இல்லை. ஆனால் முதலமைச்சர் பதில் சொல்வதற்கு பதிலாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே பணியாற்றிய தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும், ஆனால் அவர் சொல்லவில்லை. அவருக்கு பதிலாக காவல்துறை அதிகாரி சொல்கிறார், போதைப் பொருள் நடமாட்டம் இல்லை, நாங்கள் ஆபரேஷன் சக்சஸ் என்கிற முறையிலே நாங்கள் பரவலாக இதை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் என்று பேட்டி தருகிறார், அறிக்கை விடுகிறார். ஆனால் போதைப் பொருள் நடமாட்டம் இல்லை, எங்கு பார்த்தாலும் அதிகமாக புழங்க ஆரம்பித்து விட்டது. உலகத்திற்கே ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இன்னும் பல நாடுகள், இந்த நாடுகளிலே எல்லாம் போதைப் பொருள் விற்பனைக்கு காரணமாக இருந்த ஒரு மூன்று பேரை போதைப் பொருள் தடுப்பு சட்டத்தை சார்ந்தவர்கள் டெல்லியிலே பிடி பிடிக்கிறார்கள். பிடிக்கிற போதுதான் பிடிபட்ட மூவரும் சேர்ந்து இதற்கெல்லாம் மூல காரணம் உலகத்தையே கொள்ளையடித்து போதைப் பொருள் நடமாட்டத்தை விட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார். அவர் யார் என்று அந்த மூன்று பேரும் சொல்லிவிட்டார்கள். சொன்னதற்கு பிறகு பார்த்தால் அவர்தான் ஜாஃபர் சாதிக். அவர்தான் ஜாஃபர் சாதிக். அவர் யார் என்று தூண்டி திரும்பி பார்த்தால் திமுகவை சார்ந்த மேற்கு மாவட்ட அயலக அணி பொறுப்பாளர்.
இதுவரைக்கும் எந்த கட்சியிலேயோ அயலக அணி, உள்நாட்டு அணி, பஞ்சாயத்து அணி, இந்த அணியெல்லாம் போட்டு ஒரு பதவியை எந்த கட்சியும் கொடுத்ததில்லை. ஆனா விஞ்ஞான ரீதியிலே ஊழல் செய்து பழக்கப்பட்ட மு க ஸ்டாலின் அயலக அணி அப்படின்னா நீ வெளிநாட்டுக்கு எப்ப வேணாலும் போகலாம், எப்ப வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணி. அப்படி போனா போதைப் பொருளை ஈஸியா கடத்தலாம், ஈஸியா விற்கலாம். அவருக்கு அயலக அணி பொறுப்பாளர். இதிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டாமா? இந்த போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு யார் காரணம்? ஜாஃபர் சாதிக். அவர் யாரோடெல்லாம் கூட்டாளி? மு க ஸ்டாலினுக்கு கூட்டாளி, உதயநிதிக்கு கூட்டாளி, சபரீசனுக்கு கூட்டாளி, திமுக குடும்பத்துக்கெல்லாம் கூட்டாளி. நான் சொல்லல, பத்திரிகை சொல்லுது, நான் சொல்லல, புகைப்படம் சொல்லுது. இத்தனைக்கும் மேல அவரெல்லாம் பிடிச்சாச்சு. ஆனா தமிழ்நாட்டினுடைய போலீஸ் அதிகாரி, உயர் அதிகாரி, மதி மரியாதைக்குரிய அதிகாரி சங்கர் ஜிவால் அவர் பேட்டி கொடுக்கிறார். என்ன பேட்டின்னா, போதைப் பொருள் நடமாட்டமே இல்லை அப்படின்னு கொடுக்கிறார். எப்போ? இப்போ அண்ணன் எடப்பாடியார் பேசியதற்கு பிறகு, நடவடிக்கைக்கு பிறகு, டெல்லியிலே பிடிபட்டதற்கு பிறகு, திமுக தான் காரணம் என்று சொன்னதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அதிகாரி சொல்கிறார், போதைப் பொருள் நடமாட்டம் இல்லை, நாங்கள் கொஞ்சம் இருந்ததை கூட தடுத்து நிறுத்திவிட்டோம் என்று. எவ்வளவு பெரிய பொய் அது! நான் தயவு செய்து பொதுமக்களை பார்த்து கேட்டுக்கொள்வது, படிக்கிற பிள்ளைகள், கல்லூரிக்கு போகிற பிள்ளைகள், வேலைக்கு போகிற பிள்ளைகள், பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகள், இவர்களெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். ஒருவன் கொலை செய்கிறான். ஏன்டா கொலை செஞ்சேன்னா, நான் போதை கஞ்சா சாப்பிட்ட கொலை செஞ்சேன்றான். எவ்வளவு கேளு, கஞ்சா குடிச்சேன் கஞ்சா குடிச்சேன்றான். அந்த அளவுக்கு கஞ்சா நடமாட்டம் தமிழ்நாட்டிலே அதிகமாக போயிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். அதற்கு என்ன காரணம்? கஞ்சா காரணம். இந்த கஞ்சாவை தமிழ்நாட்டிலே இருந்து இந்த போதை புழக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை, இந்த போராட்டத்தை நடத்த சொல்லி உத்தரவிட்டு மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அவரை சார்ந்திருக்கிற காவல்துறைக்கும் நாங்கள் எச்சரிக்க விரும்புவது, இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை இந்த அரசாங்கம் தடுத்து நிறுத்தாவிட்டால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொண்டிருக்காது என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள், மாணாக்கர்கள், பெண்கள் நலனை முன்னிறுத்தும் மனித சங்கிலி போராட்டம். போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையிலிருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்திலிருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம். போராட்டம் இது போராட்டம். இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். மாணவர் மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம். கிடைக்குது கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே கிடைக்குது கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதை பொருட்கள் கிடைக்குது. கிடைக்குது கிடைக்குது. விதவிதமாய் போதை பொருள் கிடைக்குது.
மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு. போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு. போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். போதைப் பொருள் மாபியாவோடு தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உழவாத தென்றலாய், பசியாத நல்வயிராய், சிரிக்காத மழலையாய், சீராத கடலலையாய், இனிக்காத கரும்பாய் விளங்குகின்ற இந்த விடியா திமுக அரசின் அவல நிலையை கண்டித்து இங்கே மனித சங்கிலி.
எத்தனை வகைகள் இருக்க முடியுமோ, சாராயத்தில் எந்த விதமான வகைகள் இருக்கிறதோ அத்தனை வகைகளையும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் காசி இன்றைக்கு கள்ளத்தனமாக விட்டுக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சியை கண்டித்து இந்த மனித சங்கிலி போராட்டம். கஞ்சா போதையிலிருந்து, கஞ்சா மயக்கத்திலிருந்து, சாராய போதையிலிருந்து தமிழகத்தை மீட்பதற்காக இந்த மனித சங்கிலி போராட்டம். இளைஞர்களை பாதுகாப்பதற்காக இந்த மனித சங்கிலி போராட்டம். பிரவுன் சுகர் தமிழகத்துடைய மூலை முடுக்க எத்தனை வகைகள் இருக்க முடியுமோ, சாராயத்தில் எந்த விதமான வகைகள் இருக்கிறதோ அத்தனை வகைகளையும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் காசி இன்றைக்கு கள்ளத்தனமாக விட்டுக் கொண்டிருக்கிற திமுக ஆட்சியை கண்டித்து இந்த மனித சங்கிலி போராட்டம். கஞ்சா போதையிலிருந்து, கஞ்சா மயக்கத்திலிருந்து, சாராய போதையிலிருந்து தமிழகத்தை மீட்பதற்காக இந்த மனித சங்கிலி போராட்டம், இளைஞர்களை பாதுகாப்பதற்காக இந்த மனித சங்கிலி போராட்டம்.
அவர்களுக்கு அம்பேத்கர் குடியிருப்பு அருகே இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அனைத்து
அதுக்கப்புறம் விஷ சாராயம், அதுக்கப்புறம் சயனைடு சாராயம். திமுகவுடைய குடும்பம், கருணாநிதியுடைய குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கிற உதயநிதி, அந்த உதயநிதி இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார். அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி. அந்த கிருத்திகா உதயநிதியை இயக்குநராக வைத்து ஒரு படத்தை, மங்கை என்ற திரைப்படத்தை தயாரிப்பதற்கு தயாரித்த அத்தனை செலவையும் இந்த போதைப் பொருள் விற்ற ஜாபர் சாதிக், அந்த ஜாபர் சாதிக் தான் கிருத்திகா உதயநிதி டைரக்ட் பண்ற திரைப்படத்துக்கு, மங்கை என்ற திரைப்படத்துக்கு அந்த ஜாபர் சாதிக் தான் தயாரிப்பாளர். எப்படி நடந்தது? இதை பற்றி முதலமைச்சர் இதுவரை ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? அவருடைய அமைச்சரவையில் இருக்கிற மந்திரிகள் ஒரு வார்த்தை இந்த போதைப் பொருளை பற்றி பேசியிருக்கிறார்களா? திமுகவுடைய கைக்கூலியாக இருக்கின்ற அந்த சேனல்கள், திமுகவுக்கு கைக்கூலியாக இருக்கின்ற தொலைக்காட்சி ஊடகங்கள், திமுக ஆட்சி வந்தால் தலகாணி எல்லாம் திமுக வேறு ஜெயில, திகார் ஜெயில எல்லாமே ஓசியா கிடைக்க போகுது. அதனால பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் இந்த நடைபெறுகின்ற இந்த மனித சங்கிலி போராட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடர் போராட்டங்கள். போன வாரம் வள்ளுவர் கோட்டத்தில் சென்னை ஒருங்கிணைந்த சென்னை மாநகர
தேர்தலில் நாற்பது தொகுதிகளும் நாம் வெற்றி பெறுவதற்காக எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம். இப்படை நோக்கி எப்படை வெல்லும், இப்படை நோக்கி எப்படை வெல்லும். நமது வெற்றியை, அண்ணன் எடப்பாடியாரின் வெற்றியை, அண்ணன் எடப்பாடியாரின் வெற்றியை சரித்திரம் சொல்லும், சரித்திரம் சொல்லும். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ், ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும் புகழ். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே, என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
நாம் எல்லாம் எம்ஜிஆரை புரட்சி தலைவர் என்று அழைப்போம், அம்மா என்று அன்புடன் அழைக்கின்றோம். தமிழகம் முழுவதும் அக்கா என்று எல்லோரும் அன்பு அழைக்கக்கூடிய அக்கா பா வளர்மதி அவர்கள் இப்பொழுது இந்த மனித சங்கிலி கண்டன பேச்சு பேசுவார். அவர் முடித்த பிறகு கண்டன ஆர்ப்பாட்டம், மனித சங்கிலி கண்டன ஆர்ப்பாட்ட கோஷத்தை எழுப்புவார்கள்.
கஞ்சா
மற்றும் போதைப்பொருள் பிடியிலிருந்து தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
போதைப்பொருள் பிடியிலிருந்து தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும்